Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு காதல் வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்கும், மேலும் வியாபாரம், அலுவலக பணிகள்லாம், குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை இன்னைக்காக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போதான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க. வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே சனி மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல ராகு, மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கிறார்கள். மேலும் நான்காம் இடத்துல குரு, ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் மற்றும் சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் எட்டு குடையவன் புதன் பகவான் ஆறாம் இடத்துல இருப்பது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி தந்துள்ளது. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல அமைதியான குடும்ப வாழ்க்கை ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சங்கடங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. நல்ல ஒரு புரிதல் உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு அமைதியான குடும்ப வாழ்க்கையை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். அதனால உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையும் இருக்கும். நல்ல ஒரு ஃப்ரீ மைண்டோட ஒர்க் பண்ணுவீங்க. ஏன்னா குடும்பத்துல சந்தோஷம் இருந்தது அப்படின்னா உங்க பணிகளை கூடுதல் கவனம் உங்களால் செலுத்த முடியும். குடும்பத்துல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க வீட்டுல யாருக்காவது சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் செய்யணும், ஏற்பாடுகள் செய்யணும் அப்படின்னா அந்த மாதிரியான ஏற்பாடுகளை இப்போது தாராளமாக செய்யலாம். உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. எல்லா விதமான நன்மைகளும் உங்க குடும்பத்திலே இப்பொழுது நடைபெறக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் நீங்க கொஞ்சம் கூட நேர்மை பெறலாமல் நீங்க நேர்வழியில் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெறுவீங்க. ஸோ அந்த மாதிரியான சூழல் உங்க மனதுல எப்படி நீங்க ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி அமையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு அதன் மூலமா உங்களுக்கு கெத்து கூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் விலை உயர்ந்த சில பொருட்களை நீங்க ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னா அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். மேலும் விலை உயர்ந்த பொருட்களை வந்து திருடு போகவோ தொலைந்து போகவோ நீங்க அனுமதிக்க கூடாது. கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு அந்த மாதிரி பொருட்களை நீங்க வந்து பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்காக பணத்தையும் அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. ஏன்னா பொருளாதாரத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் தான் இருக்கும். திடீர்னு பணம் வரும், திடீர்னு செலவாகும். அந்த மாதிரி நேரத்துல நீங்க கையிருப்பு பணத்தை வந்து கரெக்டா நீங்க வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அப்பதான் வந்து திடீர் செலவுகளை சமாளிக்க முடியுங்கிறத மறந்துடக்கூடாதுங்க.
உங்க தோற்றத்துல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுங்க. உங்க தோற்றப்பொழிவுல சில மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக கூட அமையலாம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் உங்களது ஜாப் ரிலேட்டடாக உங்க வேலை காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதுல கூடுதல் பொறுமையாக இருக்கணும். டக்கு டக்கு டக்குன்னு நான் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவசரப்பட்டு தவறாக பண்ணிடக்கூடாதுங்க. பொறுமையாக ஒவ்வொரு காரியமாக முடிச்சுட்டு ஒரு காரியத்தை முடிச்சதுக்கப்புறம் அதை ரீசெக் பண்ணிட்டு அதை சரிபார்த்து கொண்டு ஆய்வு செய்ததுக்கு அப்புறம் தான் நீங்க அதை உங்க உயரதிகாரிகள்கிட்ட நீங்க சப்மிட் பண்ணணும். ஸோ அது குறித்த விஷயங்கள பொறுமை அப்படின்றது கண்டிப்பாக தேவை. அது மூலமாக உத்தியோக பணிகள் சிறப்பாக அமையும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு காரியங்களை கண்டிப்பாக கூடுதல் ஃபோக்கஸ் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது ரொம்ப அவசியங்க. அதே போல மன உறுதியும் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஸோ ரெண்டுமே சிறப்பாக எப்படி கிடைக்கும்னா அதுக்கு நீங்க தியானம் செய்யலாம், உடற்பயிற்சி, யோகா போன்றவற்றை செய்வதற்கு இன்றைய தினம் முதல் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு செய்வதன் மூலமாக ரெட்டிப்பு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். இன்றைய தினம் உங்களது பெற்றோர்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதனால கரெக்டான நேரத்துல உங்களுக்கு நிதி உதவி உங்க பேரண்ட்ஸ் மூலமாக, உங்க அப்பா அம்மா மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க மத்தவங்க கூட பேசும்போதும் பழகும் போதும் தேவையில்லாம எப்ப பாரு மத்தவங்க இருக்கக்கூடிய குத்தங்குறைகளை கண்டுபிடிச்சு சொல்லிட்டே இருக்கிற அந்த மனப்போக்கை வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போதான் நீங்க மத்தவங்க கூட மோதல்கள், வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் தவிர்க்க முடியும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலர் எவ்வளவு இனிமையாக இருப்பாரா அப்படின்ற மாதிரி நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில உங்க காதலரின் இனிமையான இன்னொரு பக்கம் இன்னைக்கு நீங்க காணக்கூடிய வாய்ப்புல இருக்க நண்பர்களே. இந்த தினம் புதிதாக வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த நபர்கள் மூலமாக, அதுவும் குறிப்பாக பெண் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில ஆதாயமான சூழ்நிலைகள் உங்களுக்கு வேலைவாய்ப்பு சம்பந்தமாக இன்னைக்கு வந்து சேரலாம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வீட்டை வந்து நீங்க கிளீன் பண்ணும்போது அல்லது எதேச்சையா பார்க்கும்போது வீட்டுல நீங்க தொலைத்த சில பழைய பொருட்கள் கண்டு கண்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ஸோ அது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மாதிரி பொருட்களை பராமரித்து அதை சுத்தம் பண்றதுல நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த பொருட்கள் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் கூடுங்க. இன்றைய தினம் திருமணம் மாணவர்கள் இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையோட நேரத்தை செலவிடும் போது அது எவ்வளவு இனிமையா இருக்குங்கிறத நீங்க உணர முடியும். ஸோ இல்லற வாழ்க்கையில அந்த மாதிரி இனிமையை நீங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஸோ சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலும் உங்களது இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இந்த தினம் நீங்க உங்க பாதையை வந்து வடிவமைத்துக் கொள்ள முடியுங்க. இந்த ரூட்ல தான் நம்ம போகணும், அப்பதான் நமக்கு வந்து நல்ல பெனிஃபிட் இருக்குங்கிற ஒரு பாதையை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால அது உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக அமையும். குடும்பத்தோட குதூகலமாக சில பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. உங்க பிள்ளைகளுக்காக அவர்களுடைய எதிர்காலம் குறித்த நிறைய யோசனைகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அது சிறப்பாக செயல்படுத்தலாம். அலுவலக பணிகள்ல உங்களுக்கு நினைச்சபடி சில ஆதரவான சூழ்நிலை அமையாமல் போகலாங்க. இருந்தாலும் உங்க பொறுப்புகளை உணர்ந்து கூடுதலாக விழிப்புணர்வோடு உங்க பொறுப்புகளை வந்து பொறுமையாக நீங்க செயல்படுத்துங்கள். கண்டிப்பாக விரைவிலே நல்ல ஆதரவு உங்களுக்கு உருவாகும். நீங்க எங்கேயோ வெளியூர் போறீங்க அல்லது பயணங்கள் மேற்கொள்றீங்கன்னா அந்த மாதிரி நேரத்துல வெளி உணவு, ஹோட்டல் உணவுகள்லாம் தவிர்ப்பது தான் உங்களுக்கு நல்லது நண்பர்களே. ஸோ சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரே கலர் யூஸ் பண்ணலாம். மேலும் நம்பர் ஃபோர் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் எப்படிப்பட்டவங்க, அவங்களுக்கு என்ன தேவைங்கிறது நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படும், அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் நீங்க சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆரோக்கிய குறைபாடு தரக்கூடிய வகையில வெளி உணவுகள் எதுவுமே எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. இன்றைய தினம் சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு பொருளாதாரத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும் போது நீங்க பொறுமையாக சிந்தித்து தான் செலவுகளை மேற்கொள்ள வேண்டும். அப்போதான் திடீர் நெருக்கடிகளை சமாளிக்க முடியும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்குறது குறித்த யோசனைகள் வந்தா அது தேவையாங்கிறது ஒரு வேளைக்கு ரெண்டு தடவை நீங்க யோசிச்சு பார்த்து வாங்குங்க. மேலும் சில விலையுயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது அது தொலைந்து போகாமல் உடைந்து போகாமல் கவனமாக கையாளுங்கள். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு பொறுமை அப்படின்றது கண்டிப்பாக வேணும். குறிப்பாக உங்க பணிகள் எல்லாத்துலயும் கூடுதல் பொறுமையோடு செயல்படுங்க. அப்போதான் வியாபார வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களை உத்தியோக பணிகளும் சிறப்பாக அமையுங்க. உங்க தோற்ற பொலிவுல நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுங்க. நேர்மையாக நடந்து கொள்வீங்க. அதனால உங்களுக்கு நல்ல செல்வாக்கான திருப்தியான சூழ்நிலை ஏற்படும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.